வந்துக்கிடுங்க.
ஏய் டயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ரெடியா? ரெடியா? மத்தால வைக்க, மத்தால வை, கவுரு வாங்க, கவுரு வாங்கிட்டு வெளியே போங்க.
உட்காருங்க உட்காருங்க, தயவுசெய்து மறைக்கிறாங்க பார்வையாளருக்கு.
அதுக்கப்புறம் வீரர் உள்ள இருக்கட்டும்.
முன்னாடி உட்காந்துருக்கீங்க, உட்காருங்க எல்லாரும், தயவுசெய்து உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ரெடி ஸ்டார்ட், டைம் ஸ்டார்ட் பண்ணிக்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்டம் ஏ வல்லாரப்பட்டி சின்னப்புலி பெரியபுலி அய்யனார் கோவில் காளை.
அந்த காளை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
பொன்னமராவதி அருகாமையில் ஆலவயல் நாட்டை சார்ந்த
வேட்டை கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்றெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருணர நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டாணிவட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மதிய வேளையிலே மனதிற்கிருமையான ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு ஆட்டம்,
தொட்டால் சாக்கடிக்கும் வல்லாரவட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
தொட வந்தால் விரட்டி அடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கீழையூர் தனபால் தேவர் மாற்றிட உரிமையாளர் திரு ஐயனார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
தமிழ் எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு அமைப்பினுடைய நிறுவன தலைவர் பாகனேரி வாராயண செல்வ கணேசன் செல்வி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று தற்சமயத்திலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி சின்னப்புலி பெரியபுலி அய்யனார் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையரா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்க,
கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவாசை
வீரர்களின் ஊக்கமருந்த
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். கட்டாணிப்பட்டி செல்வராஜ் லோட்டஸ் எம்டி சார்பாக 501, அரளிக்கோட்டை சந்தி வீரநம்பலம் சார்பாக 1001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது jallikaattu,
தாவ விட்டு ரசிப்பது jallikaattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் vadamanjuvirattu என ஒரே நோக்கத்தோடு
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்கள் கண்ணுக்கும் விருந்து.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்குமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikaattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் vadamanjuvirattu என ஒரே நோக்கத்தோடு
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஏ வல்லாளப்பட்டி சின்ன புலி பெரிய புலி ஐயனார் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. கட்டாணி பட்டியில காலையும் சிலிசிலிக்கின்றார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
ஆரவாரம் பண்ணுங்கள், ஆரவாரம் பண்ணுங்கள், கைதட்டுங்கள், கைதட்டுங்கள், ஆரவாரம் பண்ணுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்கள் கண்ணுக்கும் விருந்த.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு நோயான ஆட்டம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டம் மனம் நிறைந்து மாற்றும்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் முன்னாள் மாடுபிடி வீரர் கீழையூரை சேர்ந்த ஐயா தொங்கான் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இறந்துவிட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயானந்த வீரமாக பொறுத்திருந்து
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
மயிலாய் கோட்டை நாட்டின் செல்லப்பிள்ளை வளாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எனது அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
செந்தில் அரசு அவர்களை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மன்ற தலைவர் செந்தில் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எங்க ஆட்டம் சொல்ல காணுமே, ஆட்டத்தை காணுமே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஐபிஎல் ஆட்டம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாடு களம் அவிழ்த்து விட்டு 6 நிமிடங்கள் முடிவுற்றது. ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கீழையூரை சேர்ந்த பிரபல முன்னாள் மாடுபிடி வீரரும் இந்நாள் மாடுபிடி வீரரும் ஐயா கீழையூரை சேர்ந்த தொங்கான் ஐயா அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எங்க பாப்பா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆடுங்கள், பாடுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். எப்படி உங்க வீட்டுல சாப்பாடு கிடைக்காது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் சீட்டடித்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது காளையா காளையர்களா? நல்லா கொலை வருங்க, பெண்கள் தான் கொலை வருங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு, நல்லா கொலை வரலாம். எல்லார் கையிலையும் செல்லு, எங்க நிறைந்திருக்கு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. முடிஞ்சு பொம்பளை பிள்ளை கூட செல்லுதான். நல்லா கொலை வருங்க, சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்கள் கண்ணுக்கும் விருந்த
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமடக்குது.
கட்டாணிப்பட்டியிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதே அடுத்து களை இறங்க நாங்க ரெடியா இருக்கோம். மகேந்திர பூபதி என்ன அடுத்து களை இறங்க நாங்க ரெடியா இருக்கோம்.
எல்லாரும் ரெடியா இருக்கோம். டைம் ஓடிக்கிட்டு இருக்கு, இருங்க கொஞ்சம்.
ஓகே ஓகே.
நீங்க அங்க ஐபிஎல் ஆட விட வேண்டிய பாட்டு இல்லாம சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், ஜோரா கைதட்டுங்கள். கடந்த 8 மாச காலமா சும்மாவே இருந்தா நல்லா சீட்டி அடிக்கலாம், விசில் அடிக்கலாம், பெண்கள்லாம் குறவு ஓடலாம். வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே இருந்தா நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
கொலை ஓட சொன்னா பூரா ஊழ எழுதுவாரு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை.
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஏ வல்லாளப்பட்டி
புதுக்கு சின்ன புலி பெரிய புலி அய்யனார் கோவில் காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
ஆலவயல் நாடு
பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாடு
வேட்டை கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்ட பாரதியார் கூட அமைதியா இருக்கு. ஜோரா கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
ஆமாண்ணே, பார்த்து ரொம்ப அருமையா இருக்காங்க. கொஞ்சம் விசில் அடிங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே, வீர விளையாட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்.
12 மணிக்கு மேலதான் சுதி ஏறும் போல.
ஏன் எப்படி இருக்கியா?
நேரங்கள் நெருங்கி விட்டன. அடுத்த சுற்று மாடியா இருப்பா. அறிவிச்சோடு இரண்டாவது
வெற்றி பெறும் அவர்களுக்கு Kattanipatti
lotus MD S Selvaraj Thevan சார்பாக ரூபாய் 501,
அரளிக்கோட்டை சந்திவிட நம்பலம் சார்பாக ரூபாய் 1001 வழங்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
எத்தனை சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் வாங்குவதற்கு
எங்களது வீர விளையாட்டை காண வருகின்ற பிரபா மோட்டார் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் அம்மா மக்கள் முன்னேற்றத்துக்கு கழகம் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
வல்லாள வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாடுபுடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
காலம் கடந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஓடுகிற காளையா, ஆடுகின்ற வீரர்களா, ஆட்டமும் ஓட்டமும் ஒன்று சேர வெற்றி பரிசை நிலைநாட்டுவது வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிலே தலை கிராமம் கட்டாணிப்பட்டியில் நடந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே முதல் சுற்றிலே மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி சின்ன புலி பெரிய புலி அய்யனார் கோவில் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாட் வேட்டை கருப்பு குழு வீரர்கள்.
அப்ப இந்த கொட்டாயை பிடிச்சு தொங்குறவங்க கையெடுத்துங்க. கொட்டாயை பிடிச்சு தொங்குறவங்க என்ன பண்ணுது?
அந்த கொட்டை ஏன் அப்படி பிடிக்கிறீங்க?
கொட்டாயை பிடிச்சு தொங்காது எவ்வளவு செலவு பண்ணி கொட்டாயை ஓட்டிருக்காங்க. ஏன் இப்படி பண்றியா?
உங்களுடைய சேஃப்டிக்கு தானே, வெயில் அடிக்காம இருக்க நாங்க அதுக்கு தானே போட்டுக்கிறோம்.
பார்வையாளர்கள் தங்களது கைகளை கொட்டையை மேல் உள்ள கைகளை எடுக்குமாறு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க கொட்டையை புடிச்சீங்களா
உங்களை தான் சொல்றோம், நீங்க தான் கொட்டையை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
நீங்க கொட்டையை புடிச்சுக்கிட்டு கையை புடிச்சு மேல தூக்கிக்கிறீங்க, பின்னாடி லத்திக்கம் போற போது அதை பாத்துக்கிறங்க. பின்னாடி லத்திக்கம் வேணுமா கொட்டாய வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க.
ஊரை பத்தி உங்களுக்கு தெரியும் நல்லாவே. மயிலாயம் கோட்டை நோட்டி.
கட்டாணி வட்டி என்றாலே மஞ்ச துண்டு என்ற மகிமை உண்டு. அந்த மஞ்ச துண்டுக்கு வேலை கொடுத்துறாதீங்க.
ஆமா, நீங்க தான் பாதுகாத்துக்கணும். அதை உங்களை சொல்றோம்.
வீரமங்கை வீராயி வாழ்க, வீரமங்கை வீராயி வாழ்க. மஞ்ச துண்டு என்றாலே ஒரு மகிமை இருக்கின்றது, அதை நீங்க தான் பாத்துக்கிறோம். கோடி நன்மை.
அடுத்த சுற்று இரண்டாவது சுற்று ஜெயநிலை சுகபதி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக SPA Ponnampatti வீரர்கள் வாடிவாசல் வந்துக்கிடுங்க. ஜெயநிலை சுகபதி தேவர் வசீகரா குரூப்ஸ் காலை ஆயத்தப்படுத்திட்டு வாடிவாசல் வந்துக்கிடுங்க.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒன்று சேர வெற்றி பரிசு நிலைநாட்டுவதற்கு ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவுள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிப்பட்டி யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு பதிக்க போவது.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையும் சிறந்த காளை,
9 வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின். கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பாவம் பிரவண்ண மட்டும் விசிலடிக்குது, பக்கத்துல இருக்க யாராவது விசிலடிக்கிறாளா? கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். IPL ஆட்டத்தை பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா?
காளையர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கையிலே இருக்கும் 18 கைகளா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆறு களம் அழைத்து விட்டு 15 நிமிடங்கள் முடிவு. கடைசி 10 நிமிடம்,
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்,
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்,
கடைசி 10 நிமிடம். அப்போ அந்த தட்டி இந்த கொட்டையில நிக்கிறவங்க எது நேர்த்தி கடை எது வித்துட்டு வந்தீங்களா? உங்களுக்கு தான் சொல்லுது. இந்த கொட்டையை தூக்குறவங்க கொஞ்சம் இது பண்ணிக்கிறீங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கவங்க மாவட்டம் அவங்களாம் வராங்களாம், கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. அவங்களுக்கு சீட்டடிங்கள், கை தட்டுங்கள். அண்ணே சத்தியனே,
வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக Kattanipatti லோட்டஸ் MD S Selvaraj வழங்கும் ரூபாய் 501, அரளிக்குட்டை சல்லிவீரன் அம்பலம் வழங்கும் ரூபாய் 1003 வழங்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. 1001 சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளையா,
9 வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயாவத்த வீரமா, 9 வீரர்களா?
சீட்டடிகள் கை. என்ன பார்வையாளர் கூட அமைதியா இருக்க? 12 மணி ஆகலையா? நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
கை தட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கட்டாணி வட்டியிலும் காளையும் துடி துடிக்கின்றது.
இந்த துடிப்பு மிக்க காளையா,
துடிப்பான வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, இரண்டு கொம்புகளா,
18 கைகளா,
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கையிலே இருக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
உங்கள் கண்ணுக்கு விருந்த
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கிணமாய் ஆனாட்டா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
காளையர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கொம்பால் மண் குத்தும் கொம்புகளா, வண்ணல் வைத்த 18 காளையும் சிறந்த.
9 வீரர்களா? மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
வந்தால் உட்காரு.
ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு வாங்கப்பா.
வாடி வாசல் நீங்க
வீரர்களா ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு வாங்க தயவு செய்து.
கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது
நாளைய வரலாறு மதுரை மாவட்டமா?
பொன்னமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு வருகை கொண்டிருக்கின்ற கீரணிப்பட்டியினுடைய வாழும் வள்ளுவர், தமிழுடைய கலாச்சாரத்திற்கு திருவள்ளுவர் குரலை ஏற்றியது போல், திருக்குறள் ஏற்றியது போல் தமிழுடைய கலாச்சாரத்திற்கும் முகநூல் வாயிலாக திருக்குறள் ஏற்றுகின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் கீரணிப்பட்டியைச் சேர்ந்த செல்வம் ஜோதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏனாதி தன்னாயிரமூர்த்திக்குள் பதிஞ்சாச்சு. ஏனாதி தன்னாயிரமூர்த்திக்குள் பதிஞ்சுங்க. அஞ்சூர் நாடு ஏனாதி, அஞ்சூர் நாடு ஏனாதி தன்னாயிரமூர்த்தி குழு. குழு பெண்கள் குழவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் கைதட்டினால் மாடு மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களினுடைய குலவை சத்தமா?
ஆண்களுடைய விசில் அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சார்பாக சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கடைசி 5 நிமிடம்,
காலங்கள் இறந்து விட்டன. 9 வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம், பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
என்று ஒரு பார்ப்போம்.
காளையா, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
காளையர்களா? 9 வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
பரிசு தொகையை பெறுவதற்கு கொலை ஓடுங்கன்னா ஊழல் நல்லா போடுங்க கொலவை. சரி,
இரண்டாவது சுற்று ஜெயநிலை சுகபதி தேவர் அவரது காலை விரைந்து வாடிவாசத்தை கொண்டு வந்துக்கிடுங்க.
கூப்பிட்டா ஓடி வருவாளா? சீட்டடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டடிகள், கைதட்டுங்கள். கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டமா,
புதுக்கோட்டை மாவட்டமா,
வல்லாள வட்டியா, ஆலவயல் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆராத்தி எடுத்துட்டு கீழே அப்படியே சைடுல போங்க.
கைதட்டுங்கள்,
ஆராத்தி எடுத்துக்கிட்டு இப்படியே கேட்டுக்கு வாங்க. சோழபிரியா பத்மாவதி மூணு பேரும் அப்படியே கீழே இறங்கி கீழே வாங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஆராத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க. உமாதம் அப்பா உமாதம் அவர்கள் வருகிறார். நீங்க எல்லாம் கீழே வாங்க.
அப்ப இந்த பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடத்துல பின்னாடி நிக்கிற ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க.
பெண்கள் குறை நான் முதல்ல மாடு வெட்டி போடுவேன்.
அப்ப
ஆண்கள் கைதட்டினாத்தே மாடை கொடுப்பாங்க.
மூன்றாவது சுற்று மக்கள் செல்வர் டிடிவி அவரது காலை சக்தி சக்தி டிடிவி அவரது காலை.
ஏய் தலைவா கீழே வாடா.
மூன்றாவது சுற்று டிடிவி அவர்கள். கடைசி 3 நிமிடம்.
ஆராத்தி தட்டு கீழே வாங்க.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடங்கள்.
கடைசி 3 நிமிடம்.
வெல்வது வீரர்கள்,
வெல்ல போவது காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
வாங்க, ஒரு காலையா?
தள்ளி வாங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்கள் கண்ணிற்கும் இருந்த
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பூரா ஆடுறது பூரா செல்லுதான் இருக்கு கையில. சீட்டியடிகள், கைதட்டுங்கள். கடைசி 2 நிமிடம்.
வீரர்களை
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
தயவு செய்து கொட்டையை பிடிக்காதீங்க.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
கொட்டை விழுந்துடும். கொட்டையை கையெடுத்து கையெடுங்க.
கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. அரிட்டாபட்டி
அண்ணே மகேந்திர பூபதி
கடைசி ஒரு நிமிடம்.
Last for 1 minute. கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். Last for 1 minute. கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார்? மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஏ வல்லாளப்பட்டி பெரிய புலி சின்ன புலி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய
வெற்றி பெற்ற காலைக்கு வெற்றி பெற்ற.